ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் affair series episode 3 part 1 தான் பார்க்க போகிறோம். Episode 2 எதில் முடிஞ்சதுன்னா, பிளங் வந்து அந்த பாத்டப்பில் மயங்கி விழுந்திருந்தாங்க இல்லையா, அதோடு தான் முடிஞ்சிருந்துச்சு. இப்போது ஹாஸ்பிட்டல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பிளங் கண்ணை முழிக்கிறாங்க. பக்கத்துலேயே வான் தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக இவங்கள அவங்க தான் பார்த்துருப்பாங்க போல், அதனால டயர்டில் இவங்க பக்கத்துலேயே தூங்கிடுறாங்க. இவங்க தான் எழுப்புறாங்க. எழுப்புனதும் நீ எழுந்துட்டியா, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபீல் பண்ணுறாங்க. எப்படி இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வான், நானும் மேடமும் தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தோம், நீ இருக்கியே, நீ எப்போ பார்த்தாலும் உன்னை பற்றி ஒரி பண்ண வைக்கிற, எப்போ பார்த்தாலும் என் கவலையே உன்னை பற்றி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எங்கன்னு சொல்லி பிளங் கேட்குறாங்க. இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தாங்க, டாக்டர் பேசணும்னு கூப்பிட்ருக்காங்க, அங்கே போயிருக்காங்க, இரு நான் போய் கூப்பிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இல்லை வேணாம் இரு, எனக்கு உன் கூட பேசணும், உன் கூட தனியாக இருக்கணும் கொஞ்ச நேரம், ஸோ இங்கேயே இருன்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஏன் இப்படி இருக்க, ஏன் இப்படி முகம்லாம் வாடி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டியோ அப்படிங்கிறாங்க. ஆமான்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க அழுகுறாங்க. என்னை ஹேட் பண்ணுறியா, என்னை நீ வெறுக்கிறதானே, நான் உனக்காக இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு உன்கிட்ட சொல்லாமல் அங்கே ஏக்க கூட்டு வந்துட்டேன்னு உனக்கு கோவம் தானே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் எவ்வளோ அழுதுன்னு தெரியுமா, உன்னை பாத்தப்பில் அப்படி பார்த்ததும் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, உனக்கு என்னாச்சோங்கிற கவலை தான் என் மனசில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, நான் எப்படி உன்னை வெறுப்பேன் அப்படின்னு சொல்லி வான் சொல்கிறாங்க. நீ ரொம்ப ஒரி பண்ணியோன்னு சொல்லி பிளங் கேட்குறாங்க. ஆமாம் ரொம்ப பயந்துட்டேன், நீ எழுந்துக்கிற வரைக்கும் எனக்கு உயிரே இல்லை, என்னை நீ ரொம்ப பயமுறுத்திட்ட பிளாங், அதுவும் நான் உன்னை வெறுக்கிறேன்னு உன்கிட்ட சொல்லியிருக்க கூடாது, அதை நினச்சி நான் எவ்வளோ ஃபீல் பண்ண தெரியுமா, நான் உன்கிட்ட அப்படி சொல்லியிருக்க கூடாது பிளாங், சாரி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. மறுபடியும் நீ என்னை வெறுத்துருவியான்னு சொல்லி பிளங் கேட்குறாங்க. நான் என்றைக்குமே உன்னை வெறுக்க மாட்டேன், யாராவது ஒருத்தவங்களை வெறுக்கிறவங்க கிட்ட போய் அழுவாங்களா, அவங்களுக்காக அழுவாங்களா, நான் உனக்காக அழுதுகிட்டு இருக்கேனே, உன்னை போய் வெறுப்பனா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இன்னும் என் கொஷினுக்கு சரியாகவே ஆன்சர் பண்ணலவான், நீ என்ன வெறுத்துருவியான்னு சொல்லி நான் உன்கிட்ட கேட்டேன் அப்படிங்கிறாங்க. I love யூன்னு சொல்லி ஒரே வார்த்தையில் இவங்க முடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு செம்ம ஹாப்பி ஆகுது, ஸ்மைல் பண்ணுறாங்க. இன்னமும் வான் அழுதுகிட்டே தான் இருக்காங்க. இவங்க அப்படியே லைட்டாக அவங்க முடிய கோதி விட்டுட்டே தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் இப்படி க்ளோஸாக மூவ் பண்ணுறாங்க. அவங்க அவங்க கண்ணீர்லாம் கொஞ்சம் தொடச்சி விட்டுட்டு அவங்க ஹேரெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு விட்டுட்டு இப்படியே தான் கொஞ்சம் மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு அவங்க அம்மா வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் கண்ணை தொடச்சிக்கிட்டு ஒன்றும் நடக்காத மாதிரி இருந்துடுறாங்க. அவங்க அம்மா வந்து எழுந்துட்டியாம்மா, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. பிளங் வந்து சாரி கேட்குறாங்க. சாரிம்மா, நான் அப்பாவுக்காக கொடுக்க வச்சிருந்த சர்ப்ரைஸை வந்து கொடுக்க முடியாமல் பண்ணிட்டேன், I'm extremely sorry அப்படிங்கிறாங்க. நீ இதுக்காக ஃபீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை பிளங், அப்பாவே ஃபோன் பண்ணி நான் வீட்டுக்கு லேட்டாக தான் வருவேன், ஸோ நீங்கள் எனக்காக எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டேன். ஆனால் நீ இருக்கியே, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு உன்னால், என் ஹார்ட் பீட்டே ரைஸ் ஆயிடுச்சு உன்னை அந்த சுச்சுவேஷனில் பார்த்தப்ப தெரியுமா, ஸோ இனிமேல் அந்த மாதிரி பண்ணாத பிளாங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வான் கேட்குறாங்க, பிளங்குக்கு இப்போ ஓகேவா, என்ன சொன்னாங்க டாக்டர், வீட்டுக்கு கூட்டு போகலாமான்னு. இந்த ஐவி முடிஞ்சதும் வீட்டுக்கு கூட்டு போகலான்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது, ஸோ வான் நீ வந்து பிளங் கூடயே தங்கிக்கோ, நைட்டு பிளங் கூட இருங்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. வான் வந்து அப்படியே வானத்தை பார்த்து பிளங்கு கிட்ட பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பிளங் தூங்கிட்டு இருக்காங்க. பிளங் என்னை ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்காத, அந்த ஏக்கை பற்றி நினச்சி அந்த ஏக்கை பற்றி பேசி என்னை ஸ்ட்ரெஸ் ஆக்காது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. பார்த்தா பிளங்கும் முழிச்சிட்டு தான் இருக்காங்க. நான் தூங்கிட்டேன்னு நினச்சி நீ பேசிகிட்டு இருக்கியா, நான் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரண்டு படுக்கிறாங்க. இவங்களும் இந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கிறாங்க. நான் தூங்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சு எதுக்கு என்கிட்ட பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வான், இன்னைக்கு இல்லை, நான் எப்போவுமே உன்கிட்ட பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டே தான் படுத்திருப்பேன், அதை நீ காதில் வாங்கினாலும் வாங்கலைனாலும் நான் உன்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருப்பேன், இது என்றைக்குமே நான் யூஸ்வலாக பண்ணுறது தான், நீ ஏக்க பற்றி மட்டும் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னை ஒன்று கேட்கட்டா, உனக்கு ஏக்க பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி பிளங் கேட்குறாங்க. எனக்கு அவனை பிடிக்கல, நான் இதை ஓப்பனாகவே சொல்லிடுவேன், அப்புறம் நீ இருக்கியே, நீ ஏன் இன்னொரு பையனை தேடக்கூடாது, நான் தான் தேடணுமா என்ன, நீ ஒரு பையனை தேடுங்கிறாங்க. இல்லை இல்லை நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் உன்னை சும்மா டீஸ் பண்ணுறதுக்காக தான் நான் கேட்டேன், இன்னும் உண்மையை சொல்லணும்னா நான் இந்த மாதிரி உன் கூட இப்படி தனியாக இருக்கிறத நான் ரொம்ப விரும்புகிறேன், உன் கூட இப்படி இருக்குங்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த மாதிரியே லைஃப் லாங் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் வான் அப்படின்னு சொல்லி பிளங் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஃபோன் ரிங் ஆகிட்டுருக்கு. அந்த ஏக் தான் கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏன்னா இவங்க வந்து அந்த இடத்துல பார்த்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்கும் இல்லையா, அதை பற்றி கேட்கறதுக்காக கால் பண்ணுறான். பேசிக்கிட்டு இருக்கும் போதே வான் தூங்கிடுறாங்க. நீ தூங்கிட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க தூங்குனதுனால ரிப்ளை பண்ணல. நீ இப்போ எழுந்திருக்கலன்னா நான் அப்படியே உன் கிட்ட வந்துன்னு இவங்களும் கிட்ட வருவாங்க. வந்து அப்படியே அவங்க மூக்கு கிட்ட வச்சுட்டு இப்படி உரசுவாங்க. டக்குன்னு வான் முழிச்சுப்பாங்க. என்ன பண்ணுற நீ அப்படின்னு கேட்பாங்க. மறுபடியும் கிட்ட வருவாங்க. பிளாங் எஸ் பண்ணுற மூட்டை தான் வருவாங்க, இருந்தாலும் பண்ண மாட்டாங்க. அப்படியே பின்ன போயிடுவாங்க. நீ ரொம்ப கஷ்டம் போலையே, உன்னை ஈஸியாக உனக்குள்ளே இருக்கிறத வெளில கொண்டு வரலான்னு பார்த்தா ரொம்ப கஷ்டம் போலையேன்னு சொல்லி கேட்குறாங்க வான். சரி நீ சீக்கிரம் தூங்கு, காலைல நீ கிளாஸுக்கு போகலங்கிறாங்க.
இவங்க நல்லா ஹக் பண்ணிட்டு தூங்குறாங்க. வான் ஏன் இப்போ நீ என்ன இப்படி அங்கே ஹக் பண்ணுற, எனக்கு இது பிடிக்கலங்கிற மாதிரி சும்மா சொல்கிறாங்க. அதுக்கு வான் வந்து இல்லை உனக்கு கொஞ்சம் சூடாக இருக்கும்ல அதனால தான் அப்படி பிடிச்சிருக்கேன், இதே மாதிரி உன்னை எப்போவுமே இப்படியே பிடிச்சிட்டு இருந்தா எனக்கு அது போதும் பிளாங் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தடவை நீ பாத் டப்புக்கு போகாத, என்னையே வந்து ஹக் பண்ணிக்கோ, நானே ஹீட்டாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு வானோட முடியை இப்படி கோதிக்கிட்டு அப்படியே படுத்திருப்பாங்க. அதோட அப்படியே விடிஞ்சிரும். அந்த இன்சிடெண்ட்டை யோசித்து பார்ப்பாங்க. ஆக்சுவலி அந்த ஹாஸ்பிட்டலில் பேசினாங்க இல்லையா ரெண்டு பேரும், அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே அப்படியே படுத்திருப்பாங்க. விடிஞ்சிரும். விடிஞ்சதும் அவங்க ஃபோட்டோ பக்கத்தில் ஒரு லெட்டர் இருக்கும், சின்னதாக ஒரு சீட்டு. அது வான் தான் எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க. நான் ஸ்கூல் போயிட்டு வரேன், நீ பத்திரமா இரு, சரியானதை எனக்கு கால் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில போகலான்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு இவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தா கால் வரும் ஏ கிட்ட இருந்து. என்ன சொல்லுவாங்கன்னா, நேற்று எதுவும் ப்ராப்ளமா, என்னால் உங்களுக்குள்ளே எதுவும் ப்ராப்ளம் வந்துச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏக்கு இல்லையே, நேற்று அங்கே கொஞ்சம் ஹார்ஷாக பேசினாங்களே வான், அப்போ உங்களுக்குள்ளே எதுவும் ப்ராப்ளம் இல்லையான்னு கேட்குறாங்க. ப்ராப்ளம் அது இல்லை, நான் உன்னை சொல்லாமல் வர வச்சது தான் ப்ராப்ளம், வேறு எதுவும் அவர்கிட்ட எனக்கு ப்ராப்ளம் கிடையாது, அவள் என்கிட்ட கோச்சிக்க மாட்டா என்றைக்குமே அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி நான் அவகிட்ட ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்லலான்னு இருக்கேன், அது விஷயமா தான் உனக்கு கால் பண்ணேன், நான் சொல்லாமா வேணாமான்னு எனக்கு தெரியல, சொல்லவான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து பிளாங், நீ ஏதாவது சொல்லணும்னா நீனே சொல்லிட்டு போ, அதை எதுக்கு என்கிட்ட கேட்குற, உனக்கு ஏதாவது இம்பார்ட்டன்ஸ் இருந்தால் நீ உனக்குள்ளே பேசிக்கோ, அவங்கக்கிட்ட பேசி முடிச்சுக்கோ, என்கிட்ட சொல்லாத அப்படிங்கிறாங்க. இல்லை உன்கிட்ட கேட்டால் தானே தெரியும், வானை பற்றி எல்லாமே உனக்கு தானே தெரியும், அப்போ நான் உன்கிட்ட தானே கேட்க முடியும், அதனால தான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் மறுபடியும் இவங்க அதே தான் சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுவ பண்ணின்னு சொல்லிகிட்டே இருக்கும் போது ஆண்ட் we வந்துடுறாங்க. வந்து பிளாங் இப்போ உனக்கு பரவாயில்லையா, ஓகேவா, ஃபீலிங் பெட்டராக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, பிளாங் நான் உன்கிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும், கேட்கலாமாங்கிறாங்க. சரி கேளுங்க ஆண்டின்னு சொல்கிறாங்க. உட்காருங்க முதல்லன்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாங்க. எதை பற்றி கேட்குறாங்கன்னா அந்த ஏக்கை பற்றி தான் கேட்குறாங்க. இப்போ கொஞ்ச நாளாக நீனும் வானும் ஏக்குன்னு ஒரு பையனை பற்றி பேசுகிறீங்களே, அது சரி வருமா, உண்மையிலேயே அவன் நல்லவனான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆண்டி, அவன் கொஞ்சம் நல்ல பையன்தான், அவனால எந்த ப்ராப்ளமும் இருக்காது, உண்மையாகவே வானை லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நம்ம அம்மாவாக இருந்தால் அந்த இடத்துல எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. பட் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உன்கிட்ட இன்னொன்று கேட்கணும், இந்த லவ்வை எப்படியாவது மேரேஜ் வரைக்கும் கொண்டு போயிடுன்னு சொல்லி கேட்குறாங்க. அவளுக்கு அப்படியே ஷாக் ஆகுது. ஏன் ஆண்டி இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை அவளுக்குன்னு ஒரு லைஃப் வேணும்ல, அது அவனா அந்த மாதிரி பணக்கார பையனாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிளங் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ஆண்டி இது வந்து வானுடைய ஓன் டிசிஷன், அவளுக்கு யாரை பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு அவள் தான் சொல்லணும், இதில் நாம் போய் என்ன சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. இல்லை பிளங், வானுக்கு எதுவுமே தெரியாது, அவளுக்கு எது பிடிச்சிருக்குன்னு அவளுக்கே தெரியாது, அவள் சின்ன பிள்ளை, நம்ம தான் இதெல்லாம் பார்த்து பண்ணணும். ரெண்டு பேரும் உண்மையிலேயே லவ் பண்ணாங்கன்னா நாளைக்கு அவள் வந்து கிராஜுவேஷன் முடிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஒர்க்குக்கு போகிறதுக்கு, மேரேஜுக்குன்னு எல்லாத்துக்குமே நல்லது, எல்லாத்தையும் அந்த பையனே பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்காக ஃபீல் பண்ணுறா, பட் இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்கிறா. அப்புறம் ஆன்ட்டி இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் வானுக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க, நான் வந்து ஓகே நீ வந்து ஸ்கூல் முடிச்சதும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மாலுக்கு போயிட்டு கொஞ்சம் டெசர்ட்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த பிளானும் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கையும் வானையும் மீட் பண்ண வைக்கிறதுக்கு தான். அதே மாதிரி சொன்ன இடத்துக்கு போயிருப்பாங்க. இவங்க அங்கே போயிருக்கும் போது இவங்க சொல்லாமலே இவங்களை பார்த்து ஒரு விஷயம் கண்டுபிடிப்பாங்க. உன் மனசுல என்னமோ ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதை சொல்லு, என்னை எதுக்காக இங்கே கூப்பிட்டு வந்த, தயவு செய்து சொல்லுங்கிறாங்க. வேற எதுக்கு, இந்த மாதிரி ஏக்கு வந்து உன்னை மீட் பண்ண வைக்கிறதுக்கு தான். போன டைம் வந்து நான் உன்கிட்ட சொல்லாமல் கூப்பிட்டு வந்துட்டேன், அதனால நீ என் மேலே கோவத்தில் இருப்ப, பட் இப்போ நான் உன்கிட்ட சொல்கிறேன், ஏக் தான் இங்கே வரான், அதுக்காக தான் உன்னை நான் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. கோவத்தில் வான் திரும்பி போக போகிறாங்க. இருந்தாலும் இவங்க பிடிச்சி இழுத்து ஏக்குக்கு இன்னொரு சான்ஸ் கொடு, நான் சொல்கிறத கேளு, அவன் ரொம்ப நல்ல பையன், அவனை ஏன் அப்படி நீ வெறுக்கிற, அவனுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுன்னு மறுபடியும் சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறதுனால அவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டு சரி வான்னு சொல்லி கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பிளங்கை வெறுப்பேற்றத்துக்காகவே ஏக்கு கிட்ட நல்லா பேசுகிறாங்க வான். ஏக்கை பற்றி நல்லா புகழ்ந்து, நீ ரொம்ப வந்து கொடுத்து வச்சவன், உங்கள் பேரண்ட்ஸ் கொடுத்து வச்சவங்க, உன்னை நினச்சா அவங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்ல, அவ்வளோ நல்ல பையனாக இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத குரங்கு மாதிரி பார்க்குறாங்க பிளங். கோபம் வருது அவங்களுக்கு, இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிறது. ஏன்னா எப்பவுமே வானும் பிளங்கும் தான் வந்து ஒரு நல்ல பேர் இல்லையா, எப்பவுமே க்ளோஸாக பேசிப்பாங்க. இப்போ வான் வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து க்ளோஸாக பேசுகிறத பிளங்கால பார்க்க முடியல. ஸோ சோகத்தில் இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் பேசி நல்லா சிரிச்சுக்கிறாங்க. அப்போ வந்து ஏக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கொஞ்சம் டெசர்ட்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன், இன்னைக்கு என்னோட ட்ரீட்னு சொல்லிட்டு போகிறான். அப்பவும் இவங்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசிக்கல தனியாக இருக்கும் போதும். அப்புறம் வாங்கிட்டு வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும் போதும் வான் வி வான் ஏன் உனக்கு பேர் வச்சாங்கன்னு சொல்லி ஏ கேட்குறாரு. அதுக்கு வான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி பிளாங் வந்து வான் பிறக்கிற அன்னைக்கு தான் அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து மேரேஜே ரிஜிஸ்டர் ஆச்சு. ஸோ அந்த டேவே வந்து மேரேஜ் டேவே வெட்டிங் டேவே அப்படிங்கிற அந்த பேரையே அப்படியே வச்சுட்டாங்க. வான் வி வான்னா அவங்க லாங்குவேஜில் வெட்டிங் டேன்னு அர்த்தம். ஸோ அதையே பேராக வச்சுருக்காங்க வானுக்கு. அதை தான் அவங்க சொல்கிறாங்க, இவ பிறந்த அன்னைக்கு தான் நானும் பிறந்தேன், ஸோ இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கட்டுமேனு அந்த மாதிரி ஒரு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பரவாயில்லையே, வானை பற்றி நிறையா நீ தான் பிளான் தெரிஞ்சு வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு வான் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு, நீ என் கூட இருந்தால் என்னை பற்றி தெரிஞ்சுக்கலாம், உனக்கு ஏதாவது தெரியலன்னா நீ என்கிட்டே டேரெக்டாக ஆஸ்க் பண்ணு, நானே பதில் சொல்கிறேன், வேறு யாருக்கிட்டையும் நீ எதையும் கேட்டு தெரிஞ்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி வான் சொல்கிறாங்க. அதில் காண்டான பிளங்கு, எனக்கு வேற ஒரு ஒர்க் இருக்குது, நான் நிறைய திங்ஸ்லாம் வாங்கணும், நான் போயிட்டு வரேன், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறாங்க. அவங்க கிளம்பி போனதும் வானுக்கு ஃபேஸே சரியில்லை. வானும் அந்த இடத்த விட்டு ஓடி வந்து பிளாங் பிளாங்னு கத்திட்டே வந்து வான் கூட பிளங் கூட சேர்ந்து போகிறாங்க. அதுக்கு பிளாங் நீ முடிச்சிட்டியா, பேசி முடிச்சிட்டியா, அதுக்குள்ளேயா பேசி முடிச்சிட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. சாப்பிடலாம், பட் உன் கூட சாப்பிட்ற மாதிரி வராதுல்ல, அதனால தான் நான் இங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு விஷயத்தை பற்றி பேசிக்கிறாங்க. என்னன்னா, கேக்கு கூட தெரியுது, உன்னை பற்றி எனக்கு தான் தெரியும், என்னை பற்றி உனக்கு தான் தெரியும்னு, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறவங்கிறது கூட அவங்களுக்கு தெரியுது, அது ஏன் உனக்கு தெரியலன்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன வான்னு சொல்கிற, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோமா, ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் லவ் இருக்குது, அதை நான் இல்லைன்னு சொல்லலை, அஸ் அ ஃப்ரெண்டாக தான் லவ் இருக்குது, வேற எந்த மீனிங், இதுக்கு வேற மீனிங்லாம் வைக்கவே முடியாது. ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டும் ஒருத்தவங்க மேலே ஒருத்தர் அன்பாக இருக்கிறது தப்பா, அதை நீ எப்படி தப்பாக பார்ப்பேங்கிறாங்க. லவ்னா லவ் தானே, அது என்ன அதில் ஃப்ரெண்ட்ஷிப் லவ் தனி, லவ்னா லவ் தான், இதையே நீ மாத்திர பிளான்னு சொல்லிட்டு வான்னு சொல்கிறாங்க. இப்படியே இந்த ஆர்கியூமெண்ட் போயிட்டு முடியுது. இதோட இந்த பார்ட் முடிஞ்சிடுது. நெக்ஸ்ட் பார்ட்டில் மறுபடியும் மீட் பண்ணலாம். Thank you.